வணக்கம் மக்களே, நம்ம Cinema Voice Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு பார்க்க போற மூவி ஹாரர், சர்வைவல், த்ரில்லர் அப்படின்னு எல்லாம் கலந்த ஒரு பயங்கரமான படத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த படத்துல தொண்ணூறு சதவீதம் சைன் லாங்குவேஜ்ல தான் பேசிப்பாங்க. ஆனா படம் முடியிற வரைக்கும் உங்களால நகத்தை கடிக்காம இருக்கவே முடியாது. அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா போகும் இந்த படம். அப்படி என்ன படம் அப்படின்னு தானே கேக்குறீங்க. படம் பேரு A Quiet Place, ஒரு அமைதியான இடம். அதாவது திடீர்னு உங்க முன்னாடி ஒரு உருவம் கிராஸ் ஆனுச்சு அப்படின்னா நீங்க கத்துவீங்களா மாட்டீங்களா? சின்னதா ஒரு சத்தமாவது கொடுப்பீங்கல்ல. ஆனா இந்த படத்துல அந்த சின்ன சத்தம் கேட்டாலுமே கண்ணு தெரியாத வேற்றுக்கிரக ஜந்துக்கள்லாம் கடிச்சே கொன்றும். அப்படிப்பட்ட சிச்சுவேஷன்ல தான் ஒரு ஃபேமிலி நியூயார்க்ல சத்தம் போடாமையே, அதாவது சின்னதா பேசிக்க கூட செய்யாம அவங்க அவங்க லைஃப சர்வை பண்ணிக்கிட்டு இருக்கும் போது எந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் அவங்க ஃபேஸ் பண்றாங்க, கடைசியில இவங்க இந்த வேற்று கிரக ஜந்துக்கள்கிட்ட இருந்து யார் யாரெல்லாம் தப்பிக்கிறா, யார் யாரெல்லாம் அந்த ஜந்துக்களால கொல்லப்படுறா அப்படின்னு செம்ம த்ரில்லிங்கா கொண்டு போயிருப்பாங்க. அதுலயும் ஒரு டெலிவரி சீன் வரும் பாருங்க, பாக்குற நமக்கு நம்ம பக்கத்திலே அந்த ஜந்துக்கள்லாம் வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஒரு செகண்ட் கூட மிஸ் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, செமையா இருக்கும். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் ஃபியூச்சர்ல வேணும் அப்படின்னா பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஆரம்பத்திலேயே எண்பத்தி ஒன்பதாவது நாள் அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. அங்க இருந்து படம் ஆரம்பிக்குது. அந்த ஊரை காமிக்கிறாங்க. அங்க ஒரு ஈ காக்கா கூட இல்ல. ரோடெல்லாம் ஒரே குப்பையா இருக்கு. டிராபிக் லைட்லாம் கீழே விழுந்து கிடக்கு. அந்த நகரமே கைவிடப்பட்ட நகரம் மாதிரி இருக்கு. அப்படியே ஒரு பழைய சூப்பர் மார்க்கெட்டை காமிக்கிறாங்க. அங்க ஒரு ஃபேமிலி அவங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் ரொம்பவே அமைதியா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு குட்டி பையன் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கான். அவனை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு ஒரு பெரிய பொண்ணு பின்னாடியே மெதுவா போயிட்டு இருக்கா. அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு பையன் இருக்கான். அவனுக்கு உடம்பு சரியில்லை போல இருக்கு. அவங்க அம்மா அவனுக்கு தேவையான மருந்துகளை ரொம்பவே பொறுமையாவும் அமைதியாவும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கா. அந்த பெரிய பொண்ணு இருக்கா இல்லையா, அவளுக்கு காது கேட்காது. அவளுக்கான ஹியரிங் டிவைஸ் ரெடி பண்றதுக்காக அவங்க அப்பா ஏதோ திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காரு. அந்த டயத்துல அந்த குட்டி பையன் இருக்கான் இல்லையா, அவன் ரொம்பவே சேட்டை பண்றவனா இருக்கான். பொம்மையெல்லாம் எடுக்கிறேன் அப்படின்ட்டு கீழே தள்ளி விட்டுருவான். அத அந்த பெரிய பொண்ணு கீழே விழுகாம கரெக்டா கேட்ச் பண்ணிடுறா. எல்லாருமே பயந்துடுறாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணிட்டு வாங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லும் போது அந்த குட்டி பையன் இருக்கான் இல்லையா, அவன் எதையோ கொண்டு வருவான். அவனை பார்த்துட்டு அந்த ஃபேமிலியே பயந்து போகுது. அந்த குட்டி பையன் ஏதோ ஒரு வெடிகுண்டு எடுத்துட்டு வந்துட்டான் போல இருக்கு அப்படின்னு நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கும் போது அவங்க அப்பா பொறுமையா அந்த பையன் கையில இருந்து வாங்குவான் பாருங்க. அது வெடிகுண்டும் இல்ல, துப்பாக்கியும் இல்ல, சின்ன பசங்க எல்லாம் பேட்டரி போட்டு விளையாடுற பொம்மை. அப்படியே பொறுமையா அந்த பேட்டரியை கழட்டி பொம்மை தனியாவும் பேட்டரி தனியாவும் வச்சுட்டு நமக்கு இது வேண்டாம் அப்படின்ட்டு சைன் லாங்குவேஜ்லயே பேசுறாங்க. அப்படியே அந்த சூப்பர் மார்க்கெட்டை விட்டு கிளம்புறாங்க. அவங்க அப்பா என்ன பண்றான்னா, அந்த உடம்பு சரியில்லைன்னு சொன்ன இல்லையா, அந்த பையனை தூக்கிக்கிட்டு நடந்து போறான். அவன் பின்னாடியே அவங்க அம்மாவும் போறாங்க. அந்த குட்டி பையன் அவங்க அப்பா அந்த பொம்மையை வாங்கி வச்சதுனால ரொம்பவே உம்முன்னு ஆயிடுறான். அதை பாக்குற அவங்க அக்கா ரொம்பவே பாவப்பட்டு அந்த பொம்மையை மட்டும் எடுத்து அவன்கிட்ட கொடுத்து யாருக்கும் தெரியாம வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறா. அந்த குட்டி பையன் என்ன பண்றான்னா அங்க கலட்டி வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த பேட்டரிஸையும் கையோட எடுத்துக்கிறான். அப்படியே இவங்க எல்லாருமே நடந்து போறாங்க. எப்படி போறாங்க அப்படின்னா நார்மலா ரோட்ல நடந்தா சத்தம் கேட்கும் அப்படின்ட்டு இவங்க போற பாதை ஃபுல்லா மணலை கொட்டி இருக்காங்க. அந்த மணல் மேலேயே நடந்து போயிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அவங்க அப்பா நடந்து போயிட்டு இருப்பாரு, பின்னாடி அவங்க அம்மா, அதுக்கு பின்னாடி அந்த பெரிய பொண்ணு, கடைசியா அந்த குட்டி பையன் நடந்து வந்துட்டு இருப்பான். அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு பாலம் வரும். அந்த பாலத்தை கிராஸ் பண்ணிட்டு இருக்கும் போதே இந்த விளையாட்டு பொம்மையெல்லாம் ஆன் பண்ணா சவுண்ட் கேட்கும்ல, அந்த மாதிரி சத்தம் கேட்கும். அந்த சத்தம் கேட்டோன்னே எல்லாருமே ஷாக் ஆகி திரும்பி பாக்குறாங்க. அந்த குட்டி பையன் கையில ஒரு பொம்மை எடுத்துட்டு வந்தான் இல்லையா, அந்த சூப்பர் மார்க்கெட்ல கழட்டி வச்ச பேட்டரிஸையும் கையோட எடுத்துட்டு வந்திருக்கான். அந்த பேட்டரிஸ அந்த பொம்மையில போட்டு ஆன் பண்ணதுதான் அங்க பிரச்சனையே. இதெல்லாம் பாக்குற அவங்க அப்பா வேகமா அந்த குட்டி பையனை நோக்கி ஓடுறான். அப்படியே கேமராவை திருப்புவாங்க. அந்த காட்டுக்குள்ள இருந்து ஏதோ ஒரு உருவம் ஓடி வந்துகிட்டு இருக்கும். அந்த உருவத்தை பார்த்தோன்னே அவங்க அப்பா வேகமா ஓட ஆரம்பிக்கிறான். கரெக்டா அந்த பையன் பக்கத்துல போய் அவனை காப்பாத்தும் போது அந்த கொடூரமான ஜந்து அந்த குட்டி பையனை தூக்கிட்டு போயிடுது. அந்த இடத்துல பயங்கரமான பிஜிஎமோட இந்த படத்தோட டைட்டில போடுறாங்க. அப்படியே அடுத்து என்ன காமிக்கிறாங்கன்னா நானூத்தி எழுபத்தி ரெண்டாவது நாள் அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. அதாவது அந்த சம்பவம் நடந்து ஒரு வருஷத்துக்கு மேல. அப்படியே யார காமிக்கிறாங்க அப்படின்னா அந்த பெரிய பொண்ணு இருக்கா இல்லையா, அவளை காமிக்கிறாங்க. அவளுக்கு என்ன மண்டையில ஓடிட்டு இருக்கு அப்படின்னா என்னாலதான் என்னோட தம்பி செத்து போனான் அப்படின்ற கில்ட் இருந்துகிட்டே இருக்கு. அப்படியே அவளோட அம்மா வர்றா. ரெண்டு பேரும் சேர்ந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. இவங்க நடந்து போறதெல்லாம் சிசிடிவி ஃபுட்டேஜ்ல தெரியுது. யார் இதெல்லாம் பாத்துட்டு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது அந்த பசங்களோட அப்பா தான் அந்த ஜந்துக்களோட நடமாட்டம் இருக்கா இல்லையா அப்படின்றத வீட்டை சுத்தி சிசிடிவி கேமராஸ் எல்லாம் வச்சு வாட்ச் பண்ணிட்டு இருக்கான். அந்த ஜந்துக்களை பத்தி அந்த இடத்துல நிறைய டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கான். அப்படி என்ன டேட்டா எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னா அதுங்களுக்கு கண்ணு தெரியாது, எந்த இடத்துல சத்தம் கேக்குதோ அந்த இடத்துல போய் அட்டாக் பண்ணும், அது ரொம்பவே பலசாலியானது அப்படின்றதையும் நோட் பண்ணிருக்கான். இந்த ஏரியால மூணு ஜந்துக்கள் இருக்கு. எப்படி நம்மள சர்வை பண்ணிக்கணும் அப்படின்னா நிறைய மெடிக்கல் சப்ளைஸ் எல்லாம் வேணும், சவுண்ட் ப்ரூஃபான ரூமை நம்ம தயார் பண்ணி வச்சுக்கணும். கடைசியா இந்த ஜந்துக்களோட வீக்னஸ் என்னன்னு நமக்கு தெரியல அப்படின்ற மாதிரி போட்டிருக்கான். ரேடியோ சிக்னல் மூலியமா யாரையாவது கான்டாக்ட் பண்ணலாம்னு பாக்குறான். அங்கேயும் எதுவும் முடியல. அப்படியே நைட் ஆகுது. அவங்க அம்மா இந்த சாஃப்ட் டாய்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, சத்தமே வராத டாய்ஸ், அத வீட்டுல ஒரு இடத்துல கட்டிட்டு இருப்பா. அப்பதான் நமக்கே தெரியுது அவ பிரெக்னண்டா இருக்கான்னு. அப்படியே அவங்க அப்பா என்ன பண்றான்னா கரெக்டா இருட்டும் போது அங்க ஒரு ஹைட்டான டேங்க் இருக்கு, அது மேல ஏறி நெருப்ப கொளுத்துறான். அப்படியே தூரத்துல பாத்தீங்கன்னா அங்கங்க நெருப்பா எரியும். அதாவது அங்கங்க கொஞ்சம் பேரு சர்வைவர்ஸ் எல்லாம் இருக்காங்க. என்னதான் இவங்க வாழ்க்கைய சர்வை பண்ணி ஓட்டிக்கிட்டு இருந்தாலும் அந்த குட்டி பையனோட இழப்ப இவங்களால தாங்கிக்கவே முடியல. அப்படியே இந்த பசங்களோட அம்மா டின்னருக்கான சாப்பாடை ரெடி பண்ணிட்டு இருக்கா. அந்த சவுண்ட் ப்ரூஃப் ரூம்குள்ள உட்காந்து டின்னர் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே சாப்பிட்டு எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பெரிய பொண்ணும் இன்னொரு பையனும் போர்ட் கேம்ஸ் எல்லாம் உட்காந்து விளையாடுறாங்க. அப்படியே விளையாடிட்டு இருக்கும்போது அந்த பையன் என்ன பண்றான்னா ஹரிக்கன் லைட் இருக்கு இல்லையா, அதை தள்ளி விட்டுருவான். அந்த கிளாஸ் உடைஞ்சு சத்தம் கேட்டுருவோம். அப்படியே அந்த நாலு பேரும் பயத்துல உறைஞ்சு போயிடுறாங்க. இந்த கிளாஸ் உடைஞ்ச சவுண்டு அந்த ஜந்துக்களுக்கு கேட்டுருச்சோ என்னமோன்னு பயந்துட்டு இருக்கும் போது அந்த வீட்டோட ரூஃப்ல ஏதோ ஒண்ணு நடக்கிற மாதிரி இருக்கும். அந்த பசங்களோட அப்பா எல்லாரையும் அமைதியா உட்கார சொல்லிட்டு மெதுவா அந்த ஜன்னல் பக்கம் போவான். டமால்னு ஒண்ணு கீழே வந்து விழுகும். பயந்து போய் என்னன்னு பார்க்கும்போது அது ஒரு காட்டு விலங்கு மாதிரி இருக்கு. அதை பார்த்தோன்னே நிம்மதி பெருமூச்சு விடுறான். அப்பாடா நம்ம எல்லாம் சேஃப் அப்படின்ற மாதிரி சிக்னல் கொடுக்குறான். இவங்க வீட்டு பக்கத்திலே ஒரு ஃபார்ம் இருக்கும். அந்த குட்டி மிருகங்கள்லாம் விழுந்து ஓடிச்சுன்னு சொன்ன இல்லையா, அது அந்த ஃபார்ம் பக்கத்துல சத்தம் கொடுத்துக்கிட்டே ஓடிட்டு இருக்கும் போது அப்படியே ஒரு பெரிய கை வந்து அந்த குட்டி மிருகத்தை அடிக்குது. அப்படியே அடுத்து என்ன நடக்குதுன்னா, இந்த பசங்களோட அப்பா இருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்றான்னா அந்த பழைய சூப்பர் மார்க்கெட்ல கலெக்ட் பண்ண மெட்டீரியல்ஸ் எல்லாம் வச்சு அவனோட மூத்த பொண்ணுக்கு ஹியரிங் டிவைஸ ரெடி பண்ணிட்டு இருக்கான். அங்க கட் பண்றாங்க. அடுத்த நாள காமிக்கிறாங்க. இன்னைக்கு நானூத்தி எழுபத்தி மூணாவது நாள். ஆஸ் யூஷுவல் அவங்க அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அப்பா பாத்தீங்கன்னா மணல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு சாண்ட் பாத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்கான். அந்த சைடு அந்த அம்மாவை பாத்தீங்கன்னா பிரெக்னென்டா இருக்கா இல்லையா, சோ அதனால அவளே செல்ஃபா செக்அப் பண்ணிக்கிறா. பிபி எல்லாம் செக் பண்றா. அந்த பேபிக்கு ஹார்ட் ரேட் எல்லாம் என்னன்னு பார்த்து ஒரு கேலண்டர்ல எழுதி வச்சுக்கிறா. அப்படியே அந்த கேலண்டர்ல கீழே பாத்தீங்கன்னா டியூ டேட்னு சொல்லி ஒரு டேட்டை குறிச்சு வச்சிருப்பா. அதாவது இன்னும் டுவெண்ட்டி டேஸ்ல டெலிவரி ஆக போகுது. அப்படியே அங்க கட் பண்ணா அந்த பெரிய பொண்ணு இருக்கா இல்லையா, அவ ஒரு வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கா. அது எந்த இடம் அப்படின்னா, முத நாள் நைட்டு அவங்க அப்பா ஹியரிங் டிவைஸை ரெடி பண்ணிட்டு இருந்தான் இல்லையா, அந்த இடத்துக்கு அவ வர்றா. அங்க பாத்தீங்கன்னா உடன் ஃப்ளோர் மாதிரி இருக்கும். அதாவது கால் வச்சா சவுண்ட் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஃப்ளோரு. அதுக்கு இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, எந்த இடத்துல கால் வச்சா சவுண்ட் வராதோ அந்த இடத்துல பெயிண்ட்லாம் தடவி இருக்காங்க. அதுலயே கால் வச்சு அவளும் போறா. அந்த வீட்டுல உள்ள பேஸ்மெண்ட்டுக்குள்ள நுழையும் போது சடனா அந்த பொண்ணோட அப்பா இருக்கான் இல்லையா, அவன் புடிச்சு இழுத்துறான். அந்த பேஸ்மெண்ட்டுக்குள்ள நீ போக கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றான். அந்த பொண்ணுக்கு ரொம்பவே கோவமாயிடுது. எதனால நான் போக கூடாது, நான் ஒன்னும் சின்ன குழந்தை இல்ல, என்னைய நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றா. அதுக்கு அவங்க அப்பா என்ன சொல்றான்னா, நான் ஏன் உன்னை அங்க போக கூடாதுன்னு கண்ட்ரோல் பண்றேன்னு உனக்கே நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்றான். நான் எந்த சவுண்டையும் கிரியேட் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றா. தயவு செய்து அங்க போகாத அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி நேத்து நைட்டு ஃபுல்லா உனக்காக ஒரு ஹியரிங் டிவைஸை தயார் பண்ணிருக்கேன், இதை மாட்டிக்கோ, நல்லா காது கேட்கும் அப்படின்ற மாதிரி சொல்றான். அந்த பொண்ணு கோவத்துல என்ன சொல்லுதுன்னா, எப்பவும் போல இந்த டிவைஸும் ஒர்க் ஆகாது, எனக்கு இது மேல நம்பிக்கையே இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றா. அவன் என்ன சொல்றான்னா, இது ஹை ஃப்ரீக்வன்சில தயார் பண்ண ஒரு டிவைஸ், சோ கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும், போட்டுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றான். அந்த பொண்ணு காதுல மாட்ட மாட்டேன்றா. அந்த பொண்ணு கையிலேயே கொடுத்துட்டு அங்க இருந்து போயிடுறான். அப்படியே கட் பண்ணா அந்த அம்மாவையும் அந்த பையனையும் காமிக்கிறாங்க. அந்த அம்மா அந்த பையனுக்கு மேக்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கா. அப்படி அந்த பையன் படிச்சுக்கிட்டு இருக்க டயத்துல அந்த பையனை அவங்க அப்பா வெளியில கூப்பிடுறான். எதுக்காக அப்படின்னா, இவங்களுக்கு தேவையான திங்ஸ் சாப்பாடெல்லாம் வெளியில போய் எடுத்துட்டு வரணும். அதுக்காக அந்த சின்ன பையனை கூப்பிடுறான். அவன் பாத்தீங்கன்னா வெளியில போகவே பயப்படுறான். அப்பா அவனோட அம்மா என்ன சொல்றான்னா, உன் அப்பா கூட போனாதான் நிறைய விஷயங்களை கத்து கொடுப்பாரு, நீனும் நிறைய விஷயங்களை கேட்டு கத்துக்கலாம். இப்ப நம்ம இருக்க நிலைமையில இந்த படிப்பை விட சர்வைவல் டெக்னிக்ஸ் தான் அதிகமா தேவைப்படுது. சோ அதனால உங்க அப்பாவோட நீ போயிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சு விடுறா. இவங்க நடந்து போயிட்டு இருக்கும் போது அந்த பெரிய பொண்ணு இருக்கா இல்லையா, அவ வந்து என்ன சொல்றான்னா, நானும் உங்க கூட வரேன், என்னையும் கூட்டிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்றா. அதுக்கு அவங்க அப்பா என்ன சொல்றான்னா, இப்போதைக்கு நீ வர வேண்டாம், நீ வீட்டுல சேஃபா இருக்கலாம், நம்ம எல்லாருமே போயிட்டோம்னா உங்க அம்மாவுக்கு யார் துணைக்கு இருக்கா அப்படின்ற மாதிரி கேக்குறான். ரொம்பவே கோவத்துல அங்கிருந்து கிளம்புறா. ரூம்ல போயிட்டு கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாம அவங்க அப்பா கொடுத்தான் இல்லையா ஹீரபிள் டிவைஸ், அத கடுப்புல தூக்கி பெட் மேல எறியறா. அப்படியே உட்கார்ந்துட்டு இருந்தவ சடனா அந்த ஹீரபிள் டிவைஸ் எடுத்து காதுல மாட்டுறா. மாட்டிட்டு ஆன் பண்ணதுக்கு அப்புறம் இவளுக்கு காது கேட்க ஆரம்பிக்குது. ரொம்பவே சந்தோஷத்துல அழுவுறா. உடனே என்ன பண்றான்னா ஒரு திங்ஸ் எடுத்து பேக்ல வச்சுட்டு அங்கிருந்து கிளம்புறா. அப்படியே அடுத்து அந்த அப்பாவையும் அந்த பையனையும் காமிக்கிறாங்க. ஒரு ஃபால்ஸ் மாதிரி இருக்கு. அந்த இடத்துல ஆறெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்க என்ன பண்றாங்கன்னா சாப்பாட்டுக்கு தேவையான மீன் எல்லாம் புடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பையனோட அப்பா என்ன பண்றான்னா ஒரு மீனை ஆத்துல இருந்து புடிச்சு மெதுவா எடுத்துட்டு வந்துட்டு இருக்கும் போது அந்த மீன் துள்ளி குதிச்சு ஓடுவோம். அந்த மீனை பிடிக்கிறதுக்கு அவங்க அப்பா வேகமா செயல்படும் போது சத்தம் வந்துரும். அந்த சவுண்டை கேட்டு அந்த பையன் பயந்து ஓடுவான். அப்பா அவனோட அப்பா என்ன சொல்றான்னா, நம்ம ஒரு ஃபால்ஸ் பக்கத்துல நிக்கிறோம், அந்த அருவியோட சத்தம் பெருசா இருக்கிறதுனால நம்ம போட்ட சத்தம் அந்த ஜந்துக்கு கேட்காது, சோ அதனால பயப்படாத அப்படின்னு சொல்லி அந்த பையனை காம் பண்றான். அதுக்கப்புறம் அவங்க அப்பா என்ன சொல்றான்னா, உனக்கு நான் இன்னொரு விஷயத்த காமிக்கணும் அப்படின்ற மாதிரி கூட்டிட்டு போறான். அப்படியே அங்க கட் பண்ணி அந்த வீட்டை காமிக்கிறாங்க. பேஸ்மெண்ட்ல அந்த அம்மா என்ன பண்றான்னா துணி எல்லாம் துவைச்சு ஒரு சாக்கு பையில போட்டு அந்த படியில ஏறுறா. ஏறி போயிட்டு இருக்கும்போது அந்த படியில உள்ள ஒரு ஆணி இவ கொண்டு போற பையில மாட்டிக்குது. இழுத்து இழுத்து பாப்பா வரவே வராது. ஃபுல் ஃபோர்ஸ கொடுத்து ஒரு இழு இழுப்பா பாருங்க, மடங்கி இருந்த ஆணி செங்குத்தாயிடும். அதை கவனிக்காமையே அங்க இருந்து போயிடுறா. அப்படியே கட் பண்ணா அந்த அப்பாவையும் பையனையும் காமிக்கிறாங்க. அவங்க அந்த ஃபால்ஸ் பக்கத்திலேயே போயிட்டு உட்காந்துருக்காங்க. அந்த ஃபால்ஸோட சவுண்டு அதிகமா இருக்கிறதுனால அங்க போய் நின்னுகிட்டே கத்துறாங்க. அப்போ அந்த பையன் என்ன கேக்குறான்னா, தம்பி செத்து போனதுக்கு அக்காவை பிளேம் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி கேக்குறான். அதுக்கு அவங்க அப்பா என்ன சொல்றான்னா, ஒரு நாளும் நான் அப்படி நினைச்சது இல்ல, ஏதோ நடக்கணும்னு இருந்தது நடந்துருச்சு, இதுல யாரையுமே குத்த சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னோன்னா அவன் என்ன சொல்றான்னா, நீங்க அவளோட சரியா பேசாததுனால அவளே அவளை பிளேம் பண்ணிக்கிறா, என்கிட்ட பேசுற மாதிரி அவள்கிட்டயே நீங்க பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்படி அந்த பெரிய பொண்ணு காமிக்கிறாங்க. அவ எங்க போறான்னா அவளோட தம்பிய அந்த ஜந்து கொன்னு சொல்ல அந்த இடத்துக்கு போய் வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்த பொருளை வெளியில எடுக்கிறா. அது வேற எதுவுமே இல்ல, அந்த குட்டி பையன் கடைசியா விளையாடின பேட்டரி பொம்மை தான். அதை அங்க வச்சு அஞ்சலி செலுத்துறா. அங்க கட் பண்ணா அந்த வீட்டுல அம்மா இருக்கா இல்லையா, அவளும் அந்த குட்டி பையனை நினைச்சு அழுவுறா. அன்னைக்கு அவனை தனியா விட்டுருக்க கூடாது, நானே அவனை தூக்கிட்டு வந்திருக்கணும் அப்படின்னு அவனோட போட்டோவை வச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிப்பா பாருங்க. அவளுக்கு டெலிவரி பெயின் வந்துரும். வேகமா எந்திரிச்சு பேஸ்மெண்ட்டுக்கு போறா. பேஸ்மெண்ட்ல உள்ள படியில இறங்கி போயிட்டு இருக்கும்போது ரெண்டு மூணு சீனுக்கு முன்னாடி துவைச்ச துணியை ஒரு பேக்ல வச்சு எடுத்துட்டு வரும்போது அந்த படியில ஒரு ஆணியை இழுத்து விட்டுருவா இல்லையா, அந்த ஆணியிலேயே கரெக்டா கொண்டு போய் காலை வச்சிடுறா. சடனா வழியில கத்தவும் செஞ்சிடறா. கையில அந்த பையனோட போட்டோ வச்சிருந்தா இல்லையா, அதையும் கீழே போட்டு உடைச்சிடுறா. அங்கேயும் சத்தம் வந்துருது. இவளுக்கு டெலிவரி பெயினும் இருக்கு, கால்ல அந்த ஆணியும் ஏறி இருக்கு. யோசிச்சு பாருங்க இவளுக்கு எப்படிப்பட்ட வலியா இருக்கும்னு. அப்படி இருந்தும் அவ கத்தாம மெதுவா அந்த ஆணியில இருந்து கால் எடுக்கிறா. நம்ம போட்ட சத்தம் அந்த ஜந்துக்கு கேட்டுருச்சோ என்னமோன்னு திரும்பி பாக்குறா. அங்க எதுவுமே இல்ல. வேகமா போய் ஒரு லிவரை ஆன் பண்றா. அந்த லிவரை ஆன் பண்ணோன்னு வீட்டுக்கு வெளியில நார்மலா எரிஞ்சுக்கிட்டு இருந்த லைட்டு ரெட் கலர்ல மாறிடுது. அதாவது இது ஒரு எமர்ஜென்சி சிக்னல் மாதிரி. அப்படியே அந்த பேஸ்மெண்ட்டை விட்டு மேலே ஏறி போலான்னு ஏறா. அந்த வீட்டுக்குள்ள ஒரு ஜந்து நடந்து போயிட்டு இருக்கத பாக்குறா. இப்போ அவளுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.
டெலிவரி பெயினும் வந்துருச்சு. சுத்தி முத்தி பாக்குறா. அங்க ஒரு அலாரம் டைமர் மாதிரி இருக்கு. அதை எடுத்து ஒரு நிமிஷத்துக்கு செட் பண்ணி அந்த டைமரை அந்த ரூம்ல ஒரு மூலையில வைக்கிறா. அந்த டைமருக்கு ஆப்போசிட்ல ஒரு மூலையில போய் அவ ஒளிஞ்சுக்கிறா. அப்படியே அந்த பையனும் அவங்க அப்பாவும் நடந்து வந்துட்டு இருக்கும் போது தூரத்துல அவனோட வீட்டுல ரெட் லைட் எரியறத பார்த்து நம்ம வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு ஜந்து வந்துருச்சு போல இருக்கு அப்படின்னு வேகமா அங்க இருந்து ஓடுறான். அப்படியே மறுபடியும் வீட்டை காமிக்கிறாங்க. அந்த அலாரம் செட் பண்ணா இல்லையா, அது கரெக்டா சவுண்ட் கொடுக்க ஆரம்பிக்குது. அந்த சவுண்டை கேட்டுட்டு அந்த பேஸ்மெண்ட்குள்ள இறங்கி வந்து அந்த ஜந்து அந்த சத்தம் கொடுக்கிற டைமரை போய் அடிக்குது. அந்த கேப்ல இவ எஸ்கேப் ஆகி அந்த பேஸ்மெண்ட்டை விட்டு மேல வந்துடுறா. அப்படியே அங்க கட் பண்றாங்க. அந்த அப்பாவையும் பையனையும் காமிக்கிறாங்க. அப்போ அவனோட பையன்ட்ட என்ன சொல்றான்னா, உன்னோட அம்மா ஆபத்துல இருக்காங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்பட்டாதான் உங்க அம்மாவை காப்பாத்த முடியும். நான் கன் எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போறேன், நீ வீட்டை விட்டு தூரமா போய் இந்த வான வேடிக்கை எல்லாம் இருக்குல்ல அதை கொளுத்தி விடு அப்படின்ற மாதிரி சொல்றான். அந்த பையனும் பயந்துகிட்டே அங்க இருந்து போறான். வீட்டுல அவங்க அம்மா பாத்தீங்கன்னா ஒரு பாத் டப்ல படுத்துட்டு டெலிவரி பெயின்ல கூட அவ கத்த முடியாத அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. பின்னாடி அந்த ஜந்து மெதுவா வந்துட்டு இருக்கும். இவளால ரொம்ப நேரம் வரையும் சத்தம் கொடுக்காம தாக்கு பிடிக்க முடியல. எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணி பாப்பா. கரெக்டா அந்த டயத்துல அந்த பையன் இருக்கான் இல்லையா, அந்த வீட்டை விட்டு தூரத்துல அந்த வெடியெல்லாம் கொளுத்தி விட்டுருவான். அது ஒண்ணு ஒன்னா வானத்துல போய் வெடிச்சிட்டு இருக்கும். அந்த டயத்துல இவளும் வலி தாங்க முடியாம கத்த ஆரம்பிச்சிடுறா. அப்படியே கட் பண்றாங்க. அவங்க அப்பா கன் எடுத்துக்கிட்டு எல்லா இடமும் தேடி பாக்குறான். அவ எங்கேயுமே இல்ல. கடைசியில அந்த பாத்ரூம்ல போய் பாக்குறான். அந்த டப்ல ரத்தமா இருக்கும். அவ இருக்க மாட்டா. அப்படியே கீழே உட்கார்ந்து அழுதுட்டு இருப்பான். அவனுக்கு பின்னாடி ரத்தத்தோட ஒரு கை தெரியும் பாருங்க. அதை பார்த்தோன்னு தான் அவனுக்கே உயிர் வருது. குட்டியா ஒரு குழந்தைய பெத்து அவன் கையில கொடுத்துடுறா. அந்த குழந்தைய பார்த்து ரெண்டு பேருமே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டை விட்டு தூரமா வெடியெல்லாம் போட்டான் இல்லையா அந்த சின்ன பையன், அவன் தனியா நடந்து வந்துட்டு இருக்கான். அவங்களோட ஃபார்ம் கிட்ட வந்துட்டு இருக்கும் போது அந்த செடிகளுக்குள்ள ஏதோ ஒண்ணு நடந்து போற மாதிரி சத்தம் கேக்குது. அப்படியே அவன் கையில உள்ள டார்ச்சை வச்சு பாக்குறான். எதுவுமே இல்ல. ஆனா ஏதோ நடக்கிற மாதிரியே சத்தம் கேக்குது. பயந்து போய் ஓடும்போது அவனை அறியாமையே அந்த ஃபார்முக்குள்ள ஓட ஆரம்பிக்கிறான். அந்த செடிகளை எல்லாம் தள்ளி விட்டு ஓடும்போது சவுண்ட் எல்லாம் கேட்க ஆரம்பிக்குது. அங்க ஒரு டிராக்டர் நிக்கும். அதுல இடிச்சு கீழே விழுந்துடுறான். அப்படியே கட் பண்ணா அந்த அப்பாவை காமிக்கிறாங்க. அவனோட ஒய்ஃபையும் குழந்தையும் தூக்கிட்டு நடந்து போறான். நடந்து போயிட்டே இருக்கும்போது அந்த குழந்தை அழுக ஆரம்பிக்குது. இவன் ஒரு சவுண்ட் ப்ரூஃப் பேஸ்மெண்ட் ரெடி பண்ணான்னு முன்னாடி சொன்ன இல்லையா, அந்த பேஸ்மெண்ட்டுக்குள்ள இந்த மூணு பேரும் இறங்கும் போது கரெக்டா இவங்களுக்கு பின்னாடி அந்த குழந்தையோட சத்தத்தை கேட்டு ஒரு ஜந்து வந்துருது. அப்படியே கட் பண்ணா அந்த பெரிய பொண்ணு இருக்கா இல்லையா, அவ அந்த ஃபார்மை கிராஸ் பண்ணி நடந்து வந்துட்டு இருக்கா. அப்படி அவ வந்துட்டு இருக்கும் போது அந்த செடிகளுக்குள்ள டார்ச் லைட் ஆன் ஆயிருக்கிறத பாக்குறா. இவ குனிஞ்சு பாத்துட்டு இருக்கும் போது இவளுக்கு பின்னாடி அந்த ஜந்து வந்துருது. அப்படியே இவ பக்கத்துல நெருங்க நெருங்க இவ காதுல போட்டிருக்கா இல்லையா அந்த ஹியரபிள் டிவைஸ், அதுல உள்ள ஃப்ரீக்வன்சி ஹை ஆயிடுது. காதை புடிச்சுக்கிட்டு உட்காந்துருப்பா. அப்படியே பின்னாடி பாத்தீங்கன்னா அந்த ஜந்துவாலையும் அந்த ஃப்ரீக்வன்சியை ஃபேஸ் பண்ண முடியல, அங்க இருந்து ஓடிருது. அப்படியே அந்த பொண்ணு என்ன பண்றான்னா அந்த டார்ச் லைட்டை நோக்கி போறா. பக்கத்துல போகும்போது திடீர்னு ஒரு கை அவ மேல படுது. யாருன்னு திரும்பி பார்க்கும்போது அவளோட தம்பி. அங்க கட் பண்ணா அந்த சவுண்ட் ப்ரூஃப் ரூம் இருக்கு இல்லையா, அங்க காமிக்கிறாங்க. அங்க அந்த அம்மா இருக்கா இல்லையா, அவளுக்கு டெலிவரி ஆனதுனால அந்த மயக்கத்திலேயே இருக்கா. அந்த மயக்கத்திலையும் நம்ம ரெண்டு பசங்களும் எங்க அப்படின்ற மாதிரி கேக்குறா. அப்பதான் அவனுக்கே ஸ்ட்ரைக் ஆகுது. நான் பசங்களை போய் தேடிட்டு வர்றேன், நீ பத்திரமா இரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறான். அந்த பேஸ்மெண்ட்டை விட்டு வெளியில போறான்.
சைட்ல ஏதோ வாட்டர் லீக்கேஜ் மாதிரி இருக்கு. அந்த தண்ணி ஃபுல்லா அந்த பேஸ்மெண்ட்டுக்குள்ள போக ஆரம்பிக்குது. அங்க கட் பண்ணா அந்த ரெண்டு பசங்களையும் காமிக்கிறாங்க. அந்த ரெண்டு பேரும் ஒரு ஹைட்டான டேங்க் இருக்கு இல்லையா, தானிய கிடங்கு, அது மேல ஏறி நெருப்பு கொளுத்திக்கிட்டு இருக்குங்க. அதாவது அவங்க அப்பாக்கு சிக்னல் கொடுக்கற மாதிரி. அப்போ அந்த பொண்ணு சைன் லாங்குவேஜ்ல என்ன சொல்றான்னா, நம்ம அப்பா நம்மளை தேடி வரமாட்டாரு, அந்த நெருப்பை எரிய வைக்கிற எண்ணெயும் தீரப்போகுது, இதுக்கப்புறமும் இங்க இருக்கிறது வேஸ்ட், வா போலாம் அப்படின்ற மாதிரி சொல்றா. ஆனா அந்த பையன் என்ன சொல்றான்னா, கண்டிப்பா நம்மளை காப்பாத்த நம்ம அப்பா வருவாரு அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். அப்படியே அவங்க அப்பா என்ன பண்றான்னா அந்த சிசிடிவி கேமராஸ் எல்லாம் வாட்ச் பண்ணிட்டு இருக்கான். அங்க கட் பண்ணா அந்த அம்மாவை காமிக்கிறாங்க. இந்த சீனு ரொம்பவே பயங்கரமா இருக்கும். அவ அந்த டெலிவரியான மயக்கத்துல இருந்து முழிச்சு பாக்குறா. அந்த பேஸ்மெண்ட்டுக்குள்ள தண்ணியா கொட்டிக்கிட்டு இருக்கு. பக்கத்துல பார்த்தா குழந்தைய காணோம். அந்த ரூமோட ஒரு மூலையில ஜந்து உட்கார்ந்துருக்கு. குழந்தையோட பெட் பாத்தீங்கன்னா அந்த தண்ணியோட தண்ணியா அந்த ஜந்து கிட்ட மிதந்து போயிட்டு இருக்கு. அவ அப்படியே மெதுவா இறங்குறா. அந்த ரூம்ல அவ இடுப்பு அளவுக்கு தண்ணி இருக்கு. அந்த ஜந்து அந்த தண்ணிக்குள்ளேயே போயிடுது. மெதுவா அங்க இருந்து நடந்து போய் அந்த குழந்தைகிட்ட போய் பாக்குறா. அந்த குழந்தை முழிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படியே அந்த குழந்தைய தூக்கும் போது அந்த தண்ணிக்குள்ள இருந்து அந்த ஜந்துவும் எந்திரிக்கும் பாருங்க. செம த்ரில்லிங்கா இருக்கும். அந்த இடத்துல சின்னதா சவுண்ட் கேட்டா கூட அட்டாக் பண்றதுக்கு ரெடியா இருக்கு. அந்த ரூம்குள்ள தண்ணி நிறைய கொட்டிக்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த தண்ணியோட சத்தத்துல நம்ம குழந்தை சத்தம் போட்டாலும் கேட்காது அப்படின்ற தைரியத்தோட அங்க போய் நிக்கிறா. அதுவும் பக்கத்துல வந்துகிட்டே இருக்கு. அப்படி அங்க கட் பண்ணி என்ன காமிக்கிறாங்கன்னா அந்த ரெண்டு பசங்களையும் காமிக்கிறாங்க. அந்த பெரிய பொண்ணு என்ன சொல்றான்னா, நெருப்பும் அணைஞ்சு போச்சு, இனிமேயும் நம்ம அப்பா வரமாட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறா. அந்த பையன் அவ பின்னாடியே போகும்போது அந்த தானிய கிடங்கோட டோர் ஓபன் ஆகி அதுக்குள்ள விழுந்துருவான். அது எப்படியும் நூறு அடி ஹைட் இருக்கும். அதுல முக்காவாசி அளவு தானியம் தான் இருக்கு. அந்த பையன் கீழே விழுந்தோன அதுல நிக்க முடியாது இல்லையா, அது உள்ள இழுக்குது அவனை. கரெக்டா அந்த டோரும் அவன் பக்கத்துல வந்து விழுகுது. இந்த சத்தம் கேட்டதுனால அந்த குழந்தையையும் அந்த அம்மாவையும் விட்டுட்டு அந்த ஜந்து தானிய கிடங்க நோக்கி ஓடுது. அப்படியே அந்த பெரிய பொண்ணை காமிக்கிறாங்க. அவளோட தம்பியை காப்பாத்துறதுக்காக கீழே குதிச்சிடுறா. குதிச்சு அவளோட தம்பியை காப்பாத்தி கீழே விழுந்தது இல்லையா அந்த டோர்ல ஏத்தி விடுறா. கரெக்டா அந்த டயத்துல அந்த ஜந்துவும் வந்துருது. அப்போ இதுக்கு முன்னாடி அந்த ஹீரபிள் டிவைஸ்ல ஃப்ரீக்வன்சி அதிகமானதுனால அந்த ஜந்துவுக்கு ஒரு மாதிரி ஆனிச்சு இல்லையா, அதே மாதிரி இப்பயும் ஆகுது. அவளாலையும் அந்த ஃப்ரீக்வன்சியை தாங்கிக்க முடியல. அப்படியே அந்த ஜந்து என்ன பண்ணுதுன்னா அந்த தானிய கிடங்க உடைச்சுக்கிட்டு வெளியில போயிருது. அப்பாடா தப்பிச்சோம் அப்படின்ட்டு அந்த ரெண்டு பசங்களும் தானிய கிடங்கு விட்டு வெளியில வர்றாங்க. அந்த இடத்துக்கு கரெக்டா அவங்க அப்பாவும் வந்துடுறான். அப்போ அவங்க அப்பா என்ன சொல்றான்னா, எந்த சத்தமும் கொடுக்காதீங்க, அந்த ஜந்து நம்மளை சுத்தி தான் எங்கேயோ இருக்கு, நீங்க போய் அந்த கார்ல ஏறி லாக் பண்ணிக்கிங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். அந்த ரெண்டு பசங்களும் அந்த கார்ல ஏறி லாக் பண்ணிட்டு அவங்க அப்பாவை பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவன் என்ன பண்றான்னா ஒரு கோடாலி மாதிரி கையில எடுக்கிறான். அப்படியே கேமராவை கீழ இருந்து மேல காமிப்பாங்க பாருங்க. அது ஒரு ஷெட் மாதிரி இருக்கும். அந்த ஷெட்ல அந்த ஜந்து உட்கார்ந்துருக்கும். அப்படியே திரும்பி பாப்பான் பாருங்க. கரெக்டா அந்த ஜந்து இவனை அடிச்சே போட்டுருது. பறந்து போய் ஒரு இடத்துல விழுகிறான். அதை பார்த்து அவனோட பையன் அந்த கார் டோரை ஓபன் பண்ணி அப்பான்னு சத்தம் போட்டு கத்திடுறான். அந்த சத்தத்தை கேட்டு அந்த ஜந்து அந்த கார் கிட்ட போயிருது. அந்த பொண்ணு டோரை சாத்திட்டு உள்ள அமைதியா உட்காருன்னு சொல்றா. அந்த ஜந்து பாத்தீங்கன்னா அந்த காரை போட்டு உடைச்சுக்கிட்டு இருக்கும். இது எல்லாத்தையுமே சிசிடிவி வழியா அந்த அம்மாவும் பாத்துட்டு இருக்கா. அந்த டயத்துல எந்திரிக்கவே முடியாம அவங்க அப்பா எந்திரிச்சு நிப்பான். அப்படியே அங்கிருந்து அவனோட பொண்ணை பார்ப்பான். பார்த்து சைன் லாங்குவேஜ்ல என்ன சொல்றான்னா, உன்னை எனக்கு ரொம்பவே பிடிக்கும், எப்பயுமே உன்னை எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு கத்திடுறான். அந்த ஜந்து அந்த அப்பாவை அடிச்சு கொன்றுது. இதெல்லாம் பாக்குற அந்த பொண்ணு ரொம்பவே ஷாக்ல இருக்கா. சாகும் போதுதான் நம்ம அப்பாவோட அருமை புரியுது அப்படின்ற மாதிரி பாத்துட்டு இருக்கா. அங்கிருந்து அந்த ரெண்டு பேரும் தப்பிச்சு வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்ப அந்த ரெண்டு பசங்களையும் அவங்க அம்மா எங்க கூட்டிட்டு போறான்னா, அவங்க அப்பா பேஸ்மெண்ட்ல உட்காந்து வேலையெல்லாம் பாப்பாரு இல்லையா, அந்த பேஸ்மெண்ட்டுக்கு கூட்டிட்டு போறா. அந்த பேஸ்மெண்ட்டுக்குள்ள ஃபர்ஸ்ட் டைமா அந்த பெரிய பொண்ணு வர்றா. வந்து அந்த இடத்த பாக்குறா. அவங்க அப்பா அவளுக்காக நிறைய ஹியரிங் டிவைஸ தயார் பண்ணி வச்சிருக்கான். அதை பார்த்துட்டு ரொம்பவே தாங்கிக்க முடியாம அழுகுறா. அந்த டயத்துல அந்த பேஸ்மெண்ட்டுக்குள்ள ஒரு ஜந்து வந்துருது. எல்லாருமே பயந்து நிக்கிறாங்க. அந்த குழந்தைய அந்த பையன்ட்ட கொடுத்துட்டு ஒரு கன் எடுத்துக்கிட்டு அவங்க அம்மா நிக்கிறா. அப்படியே அந்த ஜந்து பக்கத்துல வந்துகிட்டே இருக்கு. என்ன பண்றதுன்னே தெரியல. இப்ப அதை ஷூட் பண்ணா அந்த சத்தத்துல நிறைய ஜந்து அங்க வந்துரும். அதனால என்ன பண்றதுன்னே தெரியாம நிக்கிறாங்க. அப்ப அந்த பெரிய பொண்ணு அவங்க அப்பா ஒரு போர்டுல எழுதி வச்சிருப்பான், அதை பாக்குறா. அதுல என்ன எழுதிருக்குன்னா, அந்த ஜந்துவோட வீக்னஸ் என்னன்னு கேள்விக்குறியா இருக்கு அப்படின்ற மாதிரி போட்டிருப்பான். அதை பார்த்தோன்னு அவளுக்கு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் அவுட் ஆகும். அந்த ஹியரபிள் டிவைஸ ஆன் பண்ணுவா பாருங்க. அந்த ஜந்துக்கு ஏதோ ஒரு மாதிரி ஆகும். அவளாலையும் தாங்கிக்க முடியாது. அப்போ அவ என்ன பண்றான்னா, அந்த ஹியரபிள் டிவைஸ் எடுத்து ஒரு மைக் பக்கத்துல வைக்கிறா. அந்த ஸ்பீக்கர் வழியா அந்த ஃப்ரீக்வன்சி ரொம்பவே ஹை ஃப்ரீக்வன்சியா ஆயிடுது. அதை கேக்குற அந்த ஜந்துக்கு தாங்கிக்க முடியாம கீழே விழுந்துருது. அப்பதான் அவங்க எல்லாருக்குமே இந்த ஜந்துவோட வீக்னஸ் என்னன்னு தெரிய வருது. கீழே விழுந்த அந்த ஜந்து மறுபடியும் எந்திரிக்குது பாருங்க. இப்போ அந்த அம்மா பயமே இல்லாம ஷூட் பண்ணிடுறா. அது அப்படியே கீழே விழுந்து செத்து போயிடுது. அப்படியே சிசிடிவி ஃபுட்டேஜ பாக்குறாங்க. நிறைய ஜந்துக்கள் ஓடி வந்துட்டு இருக்கும். அப்படியே அந்த பொண்ணு ஃப்ரீக்வன்சியை அதிகப்படுத்துவா. அவளோட அம்மா கெத்தா கன்னை ரீலோட் பண்ணுவா. அதோட அந்த படத்தை முடிச்சிடுறாங்க. இதுதான் a quiet பிளேஸோட கதை. இந்த படமும் நான் இந்த கதையை சொல்ற விதமும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சின்னதா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தடுத்து நம்ம சேனல்ல இருந்து உங்களோட நோட்டிபிகேஷனுக்கு வரணும் அப்படின்னா பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முறை நன்றி.